மரண அறிவித்தல். யாழ் வேலணை பள்ளம்புலத்தை பிறப்பிடமாகவும் கல்வியங்காடு விளையாட்டு அரங்க வீதியை வதிவிடமாகவும் கொண்ட சோமேஸ்வரி குமரகுரு அவர்கள் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான செல்லையா ராசம்மா தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலஞ்சென்ற குமரகுரு அவர்களின் அன்பு மனைவியும், காலஞ்சென்றவர்களான மகேஸ்வரி பாலசுப்பிரமணியம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், இந்திரா சிவகுமார் ஓய்வு பெற்ற தபால் அதிபர், புஷ்பலதா முன்னாள் விரிவுரையாளர் கிழக்கு பல்கலைக்கழகம், புஷ்பராணி கணக்காளர், டாக்டர் கோணேஸ்வரி சிவனேசன் பொறியியலாளர் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், இரவீந்திரநாதன் ஓய்வு பெற்ற ஆசிரியர் யாழ்ப்பாண இந்து கல்லூரி, ரஜனி, முரளிதரன், செல்வகுமார், Dr.தியாகேசன், ரம்யா ஆகியோரின் அன்பு மாமியாரும், மேனகா Clinical Dietitian, கவிதாசன், அனந்திகா, Doctor Nirmal கண்ணா, Doctor Keerthana, Doctor Nishanth, பிரகாஷ் கணினி பொறியியலாளர், உமா, பிரணவன், Dr.சாமினி, தர்ஷன், டாக்டர் அஸ்வினி ஓடி, ரஜன், கணன், சுபானு, மிதுன், கௌதம் ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஆரபி, சிவன், ரவீன், ஆதீசன், ஜெயன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை கல்வியங்காட்டிலுள்ள அவரது இல்லத்தில் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை முற்பகல் ஒன்பது மணியளவில் நடைபெற்று பின்னர் முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் செம்மணி இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். பிஹைண்ட்மீ ஊடாக இவ் அறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் இந்திரா எழுபத்தேழு எழுபத்து நான்கு நாற்பத்தேழு தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டு. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.